வந்து கொண்டிருக்கின்றார். மைக்கு சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணில பூர்வீக மக்களாக வாழுகின்ற இஸ்லாமியர்கள் சிறுபான்மை.
நான் வரும்போது பாக்குறேன், ஒரு இஸ்லாமியர் அண்ணன் கை சின்னத்தை தூக்கி என் மூஞ்சிக்கு நேரம் காட்டார். அந்த கை எந்த கை தெரியுமா? தற்போது கூட தேர்தல் அறிக்கை விட்ட போது தற்போது கூட தேர்தல் அறிக்கை விட்ட போது சிஏஏ சட்டத்தை நாங்கள் ரத்து செய்வோம் என்று சொல்லாத கை, லட்சக்கணக்கான ஈழத்தில் இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகளை கொண்டொழித்த கை, இந்த மண்ணுக்கு ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்த கை, அந்த சின்னத்தை என்கிட்ட காட்டுறார். யோ, தண்ணி தர மாட்டேன்னு சொல்றதே அந்த கை தான்ப்பா, அந்த கை தான். அந்த கையை கொண்டு வந்து அவருக்காக போராடிட்டு இருக்க என்கிட்ட காட்டுறாரு. எப்படி இருக்கு பாத்தீங்களா மக்களுடைய தெளிவு அரசியல்ல எப்படி இருக்கு பாரு. நான் போராடி கொண்டிருக்கிறேன். யோசிச்சு பாருங்க, பதினைந்து ஆண்டு காலம் இந்த மக்கள் போராட்டத்தில் நின்றுருக்கு. ஹைட்ரோ கார்பன் போராட்டம், மீத்தேன் போராட்டம், ஈத்தேன் போராட்டம், அனல் மின் நிலையத்துக்கு எதிரான போராட்டம், அணு மின் நிலையத்துக்கு எதிரான போராட்டம். பதினைந்து ஆண்டு காலம் என்னுடைய வாழ்க்கையை மக்களுக்காக அர்ப்பணிச்சேன். கட்சிக்கு வருவதற்கு முன்பே நான் போராட்ட காலத்தில் நின்ற பெருமகள். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும், இந்த பக்கம் கிருஷ்ணகிரி வரைக்கும் நான் போராடாத மாவட்டங்களே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த சிஏஏ சட்டத்தை எதிர்த்து பதினெட்டு கூட்டங்கள்ல பேசுறவனா, பதினெட்டு கூட்டம் ஒரு வேட்பாளர் பேசியிருக்காரு. இங்க நிக்கிறவங்க யாராவது இஸ்லாமியர்கள் என்கிட்ட அந்த அந்த படத்தை ஒரு பையன் தூக்கி காட்டுறார். அவருக்காக போராடி வழக்கு வாங்கியவள் நான். இப்ப இப்படிதான் இருக்கு உலகம். இங்க இங்க பாருங்க, எட்டு நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை மூடப்பட்டு இந்த திமுக ஆட்சி காலத்து, இந்த திமுக ஆட்சி காலத்து இருபதாயிரம் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு பறிக்கப்பட்டு ரெண்டு லட்சம் விவசாய குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டு அறிவிச்சிருந்தவர்களே, இவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்த தயாரா இருங்க. சரி, ஓட்டு போடுவோம். இப்ப எங்க அண்ணன் பாபு ஜெயிக்கிறாருன்னு வச்சுக்கோ, என்ன நடக்கும்? அண்ணா திமுக ஒரு எம்பி பேருக்கு, அவ்வளவுதானே. என்ன மாற்றம் செஞ்சிருவார்? என்ன புரட்சி செஞ்சிருவார்? கை சின்னத்துல அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, என்ன நடக்கும்? கை சின்னத்துக்கு கூடுதலா ஒரு எம்பி, இல்ல திமுக கூட்டணிக்கு கூடுதலா ஒரு எம்பி. அதே போன்று எங்க அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்கள் அவர் வெற்றி பெறாருன்னு வச்சுப்போம், என்ன நடக்கும்? பாரதிய ஜனதா கட்சியில கூடுதலா ஒரு எம்பி. இவங்க எல்லாமே பணம் படைத்தவர்கள், அதிகாரமிக்கவர்கள். ஆனால் காளியம்மாள் ஒரு எளிய குடும்பத்து பெண், ஒரு சாதாரண குடும்பத்து பெண், ஒரு சாதாரண குடும்பத்து பெண் நாடாளுமன்றத்துக்கு போய் அவளுக்கான சட்டத்திட்டத்தை, அந்த மக்களுக்கான சட்டத்திட்டத்தை வகுத்துக் கொள்ள முடியும் என்பதற்கு பேர் தான் புரட்சி. ஓட்டுக்கு பணம் கொடுக்காது நேர்மையான முறையில் இளைய தலைமுறை பிள்ளைகள் நம்பி, மக்களை நம்பி, யாரோடும் கூட்டணி இல்லாத துணிச்சலாக வந்து களத்தில் நிற்கிறோம். அவர்களுக்கு வாக்கு செலுத்துவதற்கு பேர் தான் புரட்சி. மயிலாடுதுறை மண்ணிலிருந்து ஒரு மாபெரும் புரட்சி, எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சி தொடங்க வேண்டும் என்றால் நீங்கள் மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்கள். ஏனென்றால் உங்களுக்காகவும் நாங்கள் தான் போராடி கொண்டிருக்கிறோம். அறிவு சிறந்தவர்களே, இந்த மண்ணையும் மலையையும் நிலத்தையும் வளத்தையும் கடலையும் காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு வைத்துவிட்டு போக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆனால் நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக குடும்பத்தோடு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மட்டும்தான் நீர்வளத்தை பாதுகாக்க பண விதைகளை நட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒரு பத்து ரூபா கொடுத்தா திருப்பி கேட்கிற உலகத்துல ரத்தத்தை தானமாக கொடுத்து கொண்டிருக்கு தமிழ்நாட்டில் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகளுக்கு, நேர்மையான பிள்ளைகளுக்கு மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. வாக்கு பெட்டியில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய பொத்தானை ஒரு முறை அழுத்தி விட்டு வாருங்கள். நேர்மையான அரசியல் என்னவென்றால் தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் காண்பிக்கிறோம். உலகத்தின் மா மேதை அண்ணல் அம்பேத்கர் சொல்றார், அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிய எளிமையானது. எளிய மக்களுக்கான அதிகாரத்தை பெற உங்கள் வீட்டு பிள்ளை உங்களின் குரலாக உங்கள் ஒட்டுமொத்த குரலும் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சியினுடைய மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ஓட்டு பெட்டியிலே ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. வலிமை தாங்க. எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.